மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ளது எருமாப்பட்டி என்ற கிராமம். இங்கு வசித்து வருபவர்தான் மாயி, வயது 55. இவரது மகள்தான் பவித்ரா, வயது 25. பவித்ராவின் கணவர்தான் பூவேந்தன், வயது 27. உசிலம்பட்டி அருகே உள்ள சொரக்கப்பட்டியை சேர்ந்தவர்தான் பூவேந்தன். இவர்கள் இருவருமே காதலித்து கல்யாணம் செய்துள்ளனர். இவர்களுக்கு 5 வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. தற்போது 4 வயதில் ஒரு குழந்தையும் உள்ளது. ஆனால் பூவேந்தன் கஞ்சா போதைக்கு அடிமையாகி இருக்கிறார். அத்துடன் போதையில் வீட்டுக்கு வந்து பவித்ராவிடம் தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. எனவே தம்பதிகளுக்குள் இது தொடர்பாக அடிக்கடி தகராறும் வந்து போயிருக்கிறது. கடந்த வாரமும் இப்படித்தான் சண்டை வந்துள்ளது. மகளின் வாழ்க்கை நாசமாகி கொண்டிருப்பதை பார்த்து மனவேதனையுற்ற பவித்ராவின் அப்பாவான மாயி 3 நாட்களுக்கு முன்பு வந்து தன்னுடைய மகளை தன்னுடன் அழைத்துச் சென்று விட்டார். தேனி அருகே உள்ள பழனிச்செட்டிப்பட்டியில் உள்ள முருகன் கோவில் தெருவில் இருக்கும் தன்னுடைய உறவினர் வீட்டில் 3 நாட்களாக பவித்ராவும் அவரது அப்பாவும் தங்கியிருந்தனர். தன்னை விட்டு பிரிந்து சென்ற ஆத்திரத்தில் நேற்று மதியம் பழனிச்செட்டிப்பட்டி வீட்டுக்கு தன்னுடைய நண்பருடன் பைக்கில் வந்துள்ளார் பூவேந்தன். மனைவியுடனும் மாமனாருடனும் தகராறு செய்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஆவேசமடைந்த பூவேந்தன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் பவித்ராவை சரமாரியாக குத்தியுள்ளார். இதை பார்த்து அலறிக்கொண்டே தடுக்க வந்த மாமனாரான மாயியையும் கத்தியால் குத்தியிருக்கிறார். பவித்ரா, மாயி இருவருமே இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்ததை அடுத்து பூவேந்தன் அங்கிருந்து பைக்கில் ஏறி தப்பியுள்ளார். ஆனால் பூவேந்தனுடன் வந்த அவரது நண்பரான முருகேசனை அந்த பகுதி மக்களை விரட்டிச் சென்று பிடித்து போலீசில் ஒப்படைத்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை செய்து வருகிறார்கள். இப்போது பூவேந்தன் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை. போலீசார் இன்னமும் தேடி வருகிறார்கள். நேற்றைய தினமும் தலைக்கேறிய கஞ்சா போதையுடன் தான் தகராறு செய்திருக்கிறார் பூவேந்தன். பவித்ராவும் மாயும் தங்கியிருந்தது மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியாகும். இதனால் அந்த பகுதி மக்கள் தற்போது அதிர்ச்சியில் உறைந்து போய் இருக்கிறார்கள்.